வணக்கம். இப்போ வந்து பெப்பர் சிக்கன் செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிடணும். நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நல்லா காயட்டும். இந்த பெப்பர் சிக்கன் வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து எல்லா சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸு, பிரியாணி எல்லாமே சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க பார்ப்போம். நான் வந்து வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து சிக்கன் வந்து நான் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றே ஒன்று வந்து கால் மட்டும் வச்சுருக்கேன், மற்றதெல்லாம் போன்லெஸ் சிக்கனு. வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வதங்கிட்டோம். அது நல்லா பொரிஞ்சு வரணும். நான் வந்து ஒரே ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்கன் எவ்வளோ அளவு அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை நல்லா நிறைய எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வேறு மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் தான் சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மற்றபடி வேறு வந்து போட்டு முன்னாடி தாளிக்க முன்னாடியே வந்து பட்டை இதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. மெயினாக பெப்பர் பொடி. நல்லா பொரிஞ்சு நல்லா வரணும். பாருங்க, நல்லா அப்படி பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், எடுத்துடலாம். இது வந்து நம்ம சைட் டிஷ் வந்து நல்லா சாப்பிட்லாம் வச்சுட்டு, இல்லை வந்து நம்ம வேறு வெரைட்டி சாதத்துக்கு கூட சொன்னாப்புல அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா பொரிக்கணும். இதை வந்து நம்ம கடைசியாக தான் வந்து தூவ போகிறோம் மேலே. இருந்தாலும் இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கிறதுனால முன்னாடியே பொரிச்சு வச்சுக்கிறோம். இது கைவிடாமல் வறுக்கணும், இல்லைன்னா வந்து கருகி போயிடும். அதனால் இந்த நல்லா அப்படியே பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். வெறும் வெங்காயம் தான், இதில் ஒன்றும் சேர்க்கல. இப்போ வந்து மாறிடுச்சு நேரம், இதை வந்து எடுத்துடுறேன். இப்போ நேரம் மாறிடுச்சு பாருங்க. அதனால் இதை எடுத்துடுறேன். அப்படியே போட்டுக்கலாம், ரொம்ப வடிகட்ட வேண்டியதில்லை. மேலே எதுலாம் எண்ணெய் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, அதனால் ரொம்ப வடிகட்டி இருக்க வேண்டியதில்லை. அதை எடுத்து வச்சுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்ச ஒரு ஒரு சின்ன ஒரு வெங்காயம் அரைச்சது, அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுடலாம். கொஞ்சம் மீடியம் தீயில் வச்சுக்கலாம். இந்த அரைச்ச வெங்காயத்தை ரெண்டு நிமிஷம் அப்படி வதக்கிடுவோம். இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம இதில் வந்து தக்காளி விழுது, ஒரே தக்காளி, இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன தக்காளி எடுத்துருக்கேன். எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வெங்காயம் தக்காளியை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை இதில் போட்டுருவேன். இதுவும் நல்லா அப்படியே வதங்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த மசாலா மூணும் வந்து நல்லா இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு இது நல்லா வந்து மூணுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டேன்.
பாருங்க, இப்போ நல்லா வதங்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ரொம்ப வந்து மசாலாவை சேர்த்துடலாம். இது வந்து அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், நல்லா சிம் பண்ணிடுவோம் கொஞ்சம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். அதாவது நான் இந்த இதுக்கு உள்ளதுக்கு மட்டும் அளவு எடுத்திருக்கேன். சொன்னாப்புல நீங்கள் வந்து அதிகமாக சிக்கன், இந்த தக்காளி தொக்கு, தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூனு. என்கிட்ட சிக்கன் போடணும், அதுக்காக வந்து எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வேக வச்ச சிக்கன் இதில் போட்டுறேன். மற்றதெல்லாம் போன்லெஸ் சிக்கன் தான், லெக் பீஸ் மட்டும்தான். இதை வந்து அப்படியே பரட்டுவோம். எதுக்கு தோசைக்கல்லில் பண்ணுறேன்னு சொன்னோம்னா நம்ம இந்த இதை வந்து நல்லா டேஸ்ட் வரும். இப்போ இதை மீடியம் தீயில அப்படியே வந்து பரட்டிகிட்டே இருக்கணும். நல்லா வந்து அதில் சாறு வந்து இறங்கணும். இதில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருக்கிறதுனால இன்னும் இதில் நான் உப்பு மட்டும் சேர்க்கல, கடைசியாக உப்பு மட்டும் லைட்டாக சேர்க்கணும். இப்போ வந்து இது அப்படியே நல்லா வந்து உள்ளே இறங்கணும். சாறு, அந்த மசாலா சாறுங்கெல்லாம் ஃபுல்லாக வந்து இறங்கினா தான் நல்லா டேஸ்ட் வரும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இது அப்படியே வேக வைக்கணும். இன்னும் பெரிய பீஸ்ன்னு சொல்லும் போது இதில் கொஞ்சம் நல்லா ஊறுறதுக்கு லேட் ஆகும், அதனால் கீறி விட்டுருக்கோம்.
அப்படியே வந்து வச்சு அடியும் பிடிக்கக்கூடாது, அடியும் பிடிக்காத மாதிரி பரட்டிட்டு மெதுவாக அப்படியே விடணும். இப்போ வந்து இந்த இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன் கேட்டால் முன்னாடி கொஞ்சம் வேக வச்சதுனால. இப்போ மட்டும் இதுக்கு தேவையான அளவு இந்த உப்பு போதும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு பத்தலைனாலும் கொஞ்சம் வந்து மேலே தூவிடலாம். நல்லா ஸ்மெல்லு பாருங்கள், நல்லா சூப்பராக வருது. சரி, நமக்கு இட்லி தோசைக்கு இது சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் தக்காளி வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா தொட்டுட்டு சாப்பிட்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த கிரேவி மாதிரி இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு தொட்டு சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பீஸ் மட்டும்தான் இல்லை, இது வந்து சாப்பாடு சைட் டிஷ்ஷு. மீடியம் தீயில இருக்கிறதுனால இப்படி தீயாமல் இப்படி எடுக்கணும். நம்ம வேக வச்சிட்டோம்னா இதை வந்து பத்தே நிமிஷம் தான் நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜில் பிரட்டியாச்சு. இன்னும் சிம்மில் இருக்கணும், அதுதான் மெயினு. இப்போ வந்து பெப்பர் வந்து பொடி பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே தூவிடணும். இன்னும் கொஞ்சம் நல்லா அதிகமாக காரம் சாரம் சாப்பிட்றவங்க இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ பெப்பர் தூவியாச்சு. இப்போ வந்து போதும், ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா கமகமான நல்ல வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வந்து கொத்தமல்லி எல்லாம் மேலே போட்டுறேன். சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு மெயினான ஐட்டத்தை மறந்துட்டேன். இதில் வறுத்து வச்ச வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி மேலாப்பில் தூவிடணும்.
இதுதான் மெயின் வறுத்தது, அதையும் நான் மறந்துட்டேன், நீங்கள் மறந்துடாதீங்க. இதே மாதிரி போட்டு டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாய்.